இது pms maths channel. பின் வருவனவற்றின் வர்க்கமூலம் காண்க. Find the square root of the following rational expressions. First one, second and third are given. தீர்வு சொல்யூஷன். ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு இதுக்கு ஸ்கொயர் ரூட் என்னன்னு கேட்டிருக்கேன். ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கலாம். இங்கே 400 இருக்குது, அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம், 20 வரும். அடுத்த எக்ஸ் ரைஸ் 4க்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம். அது எடுக்கிறது எப்படின்னு கேட்டால் இந்த பவர்னுடைய ஆஃப் எடுத்தால் போதும், பாதி எடுத்தால் போதும். இங்கே எக்ஸ் அதே மாதிரி போட்டுட்டு எக்ஸ் is base அதே மாதிரி போட்டு இந்த பவருக்கு ஆஃப் எடுத்தால் போதும். ஆஃப் எடுக்கும்போது 4க்கு ஆஃப் எடுத்தால் பாதி எடுத்தால் 2 வரும், எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். அடுத்தது ஒய், ஒய் தான் பேஸ், ஒய் போட்டுட்டு என்னோடய பவருக்கு ஆஃப் எடுக்கணும், இப்போ 6 வரும். அடுத்தது செட்டு, செட்டு தான் அடுத்த பேஸு, செட்டு போட்டு அதனுடைய பவருக்கு ஆஃப் எடுக்கணும், பாதி எடுக்கணும். 16க்கு பாதி 8 வரும். இதே மாதிரி கிடைக்கும். இப்போ நியூமரேட்டருக்கு ஸ்கொயர் ரூட் கிடைக்குது. இனி டிவைடட் பை டினோமினேட்டர் பார்க்கலாம். இங்கே 100 இருக்குது, அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம். சாதாரண மாதிரி 10 வரும். 400க்கு சாதாரண ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது 20 தான் வருது. 20 × 20 400 வருது. அதே மாதிரி 100க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் 10 வரும். 10 × 10 100 தான். அதனால் அடுத்தது எக்ஸ் ரைஸ் டு 8க்கு எப்படி எடுக்கணும்னு கேட்டால் எக்ஸ் அதே மாதிரி போட்டு அதனோட பவருக்கு ஆஃப் எடுத்தால் போதும். எக்ஸ் வந்துட்டு பேஸ் அதே மாதிரி எழுதி அதுக்கு பவருக்கு ஆஃப் எடுக்கணும். 8க்கு ஆஃப் எடுத்தால் 4 கிடைக்கும். அடுத்தது ஒய்யும் அதே மாதிரி தான், ஒய் போட்டு அதோட பவருக்கு ஆஃப் எடுக்கணும், 2 வரும். செட் அதே மாதிரி போட்டு அதோட பவருக்கு ஆஃப் எடுத்தால் போதும், அப்போ 2 வரும். இதுதான் இதனுடைய ஸ்கொயர் ரூட். இது சிம்பிளிஃபை பண்ணலாம். இங்கே 20 by 10 2 கிடைக்கும். அடுத்தது இதில் எக்ஸ் ஸ்கொயரு இங்கே எக்ஸ் ரைஸ் 4 இருக்குது. எக்ஸ் ரைஸ் 4னா 4 டைம்ஸ் எக்ஸ் இருக்கும், இங்கே 2 டைம்ஸ் எக்ஸ். கட் பண்ணால் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் பேலன்ஸ் வரும், எக்ஸ் இன்டு எக்ஸ் வரும், எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாம். அதே மாதிரி இங்கே ஒய் ரைஸ் டு 6 இருக்குது, இங்கே ஒய் ரைஸ் டு 2 இருக்குது. 6 டைம்ஸ் இங்கே 2 டைம்ஸ், பேலன்ஸ் இங்கே 4 வரும். 4 6 - 2 எடுத்தாலும் போதும். சேம் பேஸ் ஒய் மட்டும் போட்டுட்டு first power minus second power இப்படி செய்தாலும் போதும். 6 - 2 4 கிடைக்கும். அதே மாதிரி செய்யலாம். இதுவும் அதே மாதிரி தான், சேம் பேஸ் செட்டு செட்டு இப்படி போட்டுட்டு செட் அதே மாதிரி எழுதிட்டு first power minus second power 8 - 2 6 இந்த மாதிரி எழுதினாலும் போதும். எப்படினாலும் சரி இதுதான் கிடைக்கும். இது வந்துட்டு சுருக்கிட்டு இதுக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கலாம். சுருக்கிறதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கலாம். இங்கே பாருங்கள், 400 by 100 சுருக்கலாம், 4 வரும். அதே மாதிரி தான் இதெல்லாம் சுருக்க முடியும், எக்ஸு ஒய் செட் எல்லாம் சுருக்க முடியும். சுருக்கின பிறகு வர்க்க மூலம் கண்டுபிடிச்சாலும் போதும், அல்லது ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிச்சாலும் இதே ஆன்சர் தான் கிடைக்கும்.
First one is over. Then second one பார்க்கலாம். செகண்ட் ஒன் வந்துட்டு இதுதான் கொடுத்துருக்கு. நியூமரேட்டர் இருக்குது, டினோமினேட்டர் இருக்குது. எப்படி வர்க்கமூலம் கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். ஸ்கொயர் ரூட் அதில் நியூமரேட்டர் தனியாக ஃபேக்டரைஸ் பண்ணலாம், காரணிப்படுத்தலாம். அதுக்கு பிறகு டினோமினேட்டர் ஃபேக்டரைஸ் பண்ணணும். தனித்தனியாக ஃபேக்டரைஸ் பண்ணிவிட்டு கடைசியில் அது எடுக்கலாம். Root of numerator by denominator அப்படின்னு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நியூமரேட்டர் பார்க்கலாம். 7x square plus 2 root 14 x plus 2 அதான் கொடுத்துருக்கேன். இதை எப்படி காரணிப்படுத்தலாம்னு பார்க்கலாம். இது வந்துட்டு a square plus 2ab plus b square அந்த ஃபார்மில் இருக்குது. இது கரெக்டாக அந்த ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணலாம். இங்கே 7x square இருக்குது. 7x ஸ்கொயரை வந்துட்டு ஸ்கொயராக எழுதும்போது ரூட் 7x whole ஸ்கொயர்னு எழுத முடியும். காரணம் இந்த ஸ்கொயர் வந்துட்டு இது ரெண்டுக்கும் காமனாக வருது. அதனால் ரூட் 7 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா root 7 into root 7, root 7 into root 7 அப்படின்னா ரூட் 49 வரும். அதுக்கு வேல்யூ வந்துட்டு 7 வரும். Root 49 is nothing but 7 தான். அந்த 7 கிடைக்கும். எக்ஸ் ஸ்கொயர் வந்துட்டு எக்ஸ் ஸ்கொயர் தான். இப்போ கரெக்டாக கிடைக்குது. Root 7 whole square is nothing but 7x square தான். அதே மாதிரி 2ab அப்படின்னா இதே மாதிரி எழுதினால் 2a வந்துட்டு இப்போ ரூட் 7x தான். இந்த ரூட் 7x ஏயாக எடுத்தால் 2ab எழுதும்போது 2 இன்டூ ஏ எழுதலாம். இந்த 2a வந்துட்டு பி ஸ்கொயராக எழுதலாம். பி ஸ்கொயராக எழுதும்போது ரூட் 2 ஹோல் ஸ்கொயர்னு எழுத முடியும். காரணம் ரூட் 2 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா root 2 into root 2, root 4 வரும், 2 வரும். 2 தான் value. Root 2 whole square value is 2. இப்போ 2க்கு பதிலாக ரூட் 2 ஹோல் ஸ்கொயர்னு எழுத முடியும். இது ஏ ஸ்கொயர், இது பி ஸ்கொயர் கரெக்டாக வருது. செக் பண்ணும்போது இங்கே சரியாக இருக்குது. 2ab எழுதலாம். 2 இன்டூ ஏ வந்துட்டு ரூட் 7x தான், ரூட் 7x, B வந்துட்டு ரூட் 2. இதே மாதிரி எழுத முடியும். 2 இன்டூ ஏபி இது கரெக்டாக வருது. இது மல்டிப்ளை பண்ணும்போது பார்க்கலாம். ரூட் 7 இன்டூ ரூட் 2 என்ன வரும்னு கேட்டால் ரூட் 14 வரும். அந்த ரூட் 14 இங்கே இருக்குது. எக்ஸும் வரும், 2 வரும். 2 ரூட் 14 எக்ஸ் கரெக்டாக கிடைக்குது. ஃபஸ்ட் டைம் கரெக்டாக வருது, செகண்ட் டைம் சிம்பிளிஃபை பண்ணும்போது கரெக்டாக வருது, தேர்ட் டைமும் கரெக்டாக வருது. அப்படின்னா இது மொத்தத்தில் சிம்பிளிஃபை பண்ணும்போது இது கரெக்டாக கிடைக்குது. அதனால் இதுக்கு பதிலாக இதை எழுத முடியும். இப்போ இந்த ஃபார்ம் வந்துட்டு எதுன்னு கேட்டால் a square plus 2ab plus b square தான். அந்த ஃபார்மில் வந்தால் அது வந்துட்டு a plus b whole square அந்த ஃபார்முக்கு மாற்ற முடியும். காரணம் a plus b whole square தான் a square plus 2ab plus b square. அதனால் a square plus 2ab plus b ஸ்கொயருக்கு பதிலாக a plus b whole ஸ்கொயர்னு எழுத முடியும். ஏக்கு வந்துட்டு ரூட் 7 எக்ஸ்ன்னு கொடுக்கலாம் வேல்யூ, பி வந்துட்டு ரூட் 2 கொடுத்தா போதும். இப்போ a plus b whole square கரெக்டாக வருது. நியூமரேட்டரை ஃபேக்டரைஸ் பண்ணியாச்சு, இதுதான் கிடைக்குது. இனி டினோமினேட்டர் எடுக்கலாம். டினோமினேட்டர் வந்துட்டு X square minus 1 by 2 x plus 1 by 16 தான். இதை வந்துட்டு ஃபேக்டரைஸ் பண்ணணும். எப்படின்னு கேட்டால் இதுவும் அதே மாதிரி தான். A square minus 2ab plus b square. இது a square plus 2 2 plus 2ab plus b square தான். இங்கே ப்ளஸ் தான் வருது சென்டரில், இங்கே மைனஸ் தான் வரும். அதனால் இது வந்துட்டு a square minus 2ab plus b square அந்த ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணணும். ஏ ஸ்கொயர் வந்துட்டு எக்ஸ் ஸ்கொயர் தான், அது கரெக்டாக வருது. எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டால் போதும். இது மைனஸ் 2ab வரணும். அதுக்கு முன்னாடி இது பி ஸ்கொயராக மாற்றலாம். 1 by 16, 1 by 16 b ஸ்கொயராக மாற்றணும் அப்படின்னா 1 by 4 whole ஸ்கொயர்னு எழுதினா போதும். காரணம் இந்த ஸ்கொயர் வந்துட்டு 1க்கும் வரும் 4க்கும் வரும். 1 ஸ்கொயர் 1 தான், இந்த 1 தான். 4 ஸ்கொயர் வந்துட்டு 16 கரெக்டாக கிடைக்குது. இப்போ 1 by 16க்கு பதிலாக 1 by 4 whole ஸ்கொயர்னு எழுத முடியும். அப்போ இது பி ஸ்கொயர் ஆயிடுச்சு. பி வந்துட்டு 1 by 4, ஏ வந்துட்டு எக்ஸ் தான். அதனால் மைனஸ் 2ab எழுதுறது ஈஸியாக இருந்துச்சு. Minus 2 into a is x, b is 1 by 4, minus 2ab கரெக்டாக வருது. இனி சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம் இது சரியாக இருக்கான்னு. எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் கரெக்டாக வருது. அடுத்தது minus 2x into 1 by 4, இங்கே 2 4 கட் ஆகும், இங்கே 2 கிடைக்கும். இப்போ 1 by 2 minus 1 by 2 x கரெக்டாக வருது. அதனால் பிரச்சனை இல்லை. அடுத்து 1 by 4 whole square is nothing but 1 by 16. அதனால் இதை சுருக்கும்போது இது கரெக்டாக வருது. அதனால் இதுக்கு பதிலாக இதை எழுத முடியும். இது வந்துட்டு a square minus 2ab plus b square ஃபார்மில் தான் இருக்குது. அப்படி இருந்தால் அது a minus b whole square அப்படின்னு எழுதலாம். ஏ வந்துட்டு எக்ஸ், பி வந்துட்டு 1 by 4, a minus b whole square, x minus 1 by 4 whole square கிடைக்கும். இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால், இதை விரிவாக்குனா இது கிடைக்கும். அதனால் இதுக்கு பதிலாக இதை எழுதலாம், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் இது a plus b whole square, இது விரிவாக்குனா இது மாதிரி வரும், அதை சுருக்குனா இது கிடைக்கும். அதனால் இதுக்கு பதிலாக இதை எழுதலாம். நியூமரேட்டரை காரணிப்படுத்தியாச்சு, ப்ளஸ் ஃபேக்டரைஸ் பண்ணியாச்சு, இதே மாதிரி கிடைக்குது. டினோமினேட்டரும் கரெக்டாக கிடைக்குது. இதே மாதிரி ஃபேக்டரைஸ் பண்ணும்போது இதே மாதிரி கிடைக்குது. இனி கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கோ அதே மாதிரி அதை எழுதலாம். நியூமரேட்டர் பை டினோமினேட்டர், அதுக்கு தான் ரூட் கேட்டிருக்கேன். Numerator by denominator root of அப்படின்னு கேட்டிருக்கேன். Is equal to அப்படின்னா வர்க்க மூலம். நியூமரேட்டருக்கு பதிலாக என்ன எழுதலாம்னு கேட்டால் என்ன கண்டுபிடிச்சிருக்கோ அதை எழுதலாம். Numerator is equal to root 7 x plus root 2 whole square அதை எழுத முடியும். பை டினோமினேட்டர் வந்துட்டு இதுதான் x minus 1 by 4 whole square தான், அதை எழுதின போதும். இனி ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம். ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது இந்த பேஸ், இது பேஸு, இது பவர். பேஸ் அப்படியே போட்டுட்டு இந்த பவருக்கு ஆஃப் எடுத்தால் போதும். பவர் வந்து 2 தான், அதுக்கு பாதி எடுத்தால் போதும். பாதி எடுத்தால் 1 வரும். அதே மாதிரி தான் கீழே டினோமினேட்டர்லேயே அதே மாதிரி தான். இங்கே பேஸ் வந்துட்டு x minus 1 by 4 தான். அந்த பேஸ் எழுதிட்டு அதோட பவருக்கு ஆஃப் எடுத்தால் போதும். அப்படின்னா பாதி எடுத்தால் போதும். இப்போ 1 வரும், பவர் 1 வரும். இதை சுருக்கலாம். பவர் 1னா அதே தான் வரும். Root 7 x plus root 2 whole divided by, இதை வந்துட்டு கொஞ்சம் சுருக்கலாம். இங்கே ஒரு ஃப்ராக்ஷன் வந்திருக்கு, இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். X into 4 ஒரு 4 into x, 4x வரும், minus 1 whole divided by this 4 அப்படின்னு போடலாம். இனி என்ன எழுதலாம்னு கேட்டால் இந்த நியூமரேட்டர் அப்படியே இருக்கட்டும், அதுக்கு ப்ராக்கெட் கொடுக்கலாம். இந்த டினோமினேட்டரில் வந்துட்டு 4x minus 1 whole divided by 4 அப்படின்னு வருது. இது ரெசிப்ரோக்கல் ஆகும். இது டிவிஷன் தான். இந்த மெயின் பை வந்துட்டு இன்டூ ஆகும். இன்டூ ஆகி இதுக்கு ரெசிப்ரோக்கல் எடுக்கலாம். அப்போ 4 பை அப்படின்னு வரும். அப்போ 4 வந்துட்டு மேலே வரும். 4x minus 1 கீழே தான் இருக்கும். 4 by 4x minus 1 அப்படின்னு வரும். 4 வந்துட்டு மேலே எழுத முடியும். இதுக்கு ப்ராக்கெட் கொடுக்கலாம். இங்கே ரெண்டு டைம்ஸ் இருக்கிறதுனால 4 into root 7 x plus root 2 whole divide by this 4x minus 1 அப்படின்னு வருது சுருக்கும் போது. இதுதான் second one. Then third one பார்க்கலாம். தேர்ட் ஒன் வந்துட்டு நியூமரேட்டரில் வந்துட்டு இதுதான் கொடுத்தது, டினாமினேட்டரில் வந்துட்டு இதுதான் கொடுத்துருக்கு. ரூட் ஆஃப் இது மொத்தத்தில் இதுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும். அப்படின்னா ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும். That means root of given expression numerator by denominator இதுதான் கொடுத்துருக்கு. Is equal to எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். 121க்கு சாதாரண மாதிரி ரூட் எடுக்கலாம். எடுத்தால் 11 வரும். 11 into 11 121, 21 தான். அதனால 11 எடுக்கலாம். அடுத்தது a plus b கொடுத்துருக்கு, அதுக்கு பவர் இருக்குது. a plus b வந்துட்டு இதில் பேஸ் இங்கே இன்டு வருது, 120 இன்டு தான் வருது. அதனால் a plus b வந்துட்டு ஒரு பேஸாக வருது, ஒரு ஃபேக்டராக வருது. அதனால் அந்த பேஸ் எழுதிட்டு அதுக்கு பவருக்கு பாதி எடுத்தால் போதும், அல்லது ஆஃப் எடுத்தால் போதும். 8க்கு பாதி 4 தான் வரும். இன்ட்டு அடுத்த பேஸ் பார்க்கலாம், எக்ஸ் ப்ளஸ் ஒய், அதை அப்படியே எழுதிட்டு அதனுடைய பவருக்கும் ஆஃப் எடுக்கணும். இப்போ 4 வரும். அதே மாதிரி தான் அடுத்த பேஸு பி மைனஸ் சி எல்லாம் இன்டு தான். அதனால் அதுக்கு பவர் வந்துட்டு 8, 8க்கு பாதி எடுத்தால் 4 வரும். நியூமரேட்டரில் இதே மாதிரி செய்யலாம். அதே மாதிரி டினோமினேட்டரில் செய்ய முடியும். ஹோல் டிவைட் பை டினோமினேட்டரில் வந்துட்டு 81 இருக்குது. 81க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் 9 வரும். சாதாரண மாதிரி எடுக்கணும், அதுக்கு பாதி எடுக்கக்கூடாது, சாதாரண மாதிரி எடுக்கலாம். காரணம் 9 into 9 தான் 81 வருது. 81க்கு வந்துட்டு ரூட்டு 9 தான் வரும். அதனால் சாதாரண மாதிரி எடுக்கணும். அடுத்த பேஸ் வந்துட்டு b minus c, b minus c அதே மாதிரி போட்டு அதுக்கு பவர் இருக்கும், அதுக்கு பாதி எடுக்கணும். 4க்கு பாதி எடுத்தால் 2 வருது. அடுத்த பேஸ் வந்துட்டு a minus b, a minus b எழுதிட்டு அதுக்கு பவர் இருக்கும், அது 12, 12க்கு பாதி எடுத்தால் 6 வரும். பவருக்கெல்லாம் பாதி தான் எடுக்கணும். இதே மாதிரி 6 எடுக்கணும். அடுத்த பேஸ் வந்துட்டு b minus c, b minus c எழுதலாம். அதுக்கு பவர் வந்துட்டு 4 தான், அதுக்கு பாதி எடுத்தால் ஆஃப் எடுத்தால் 2 தான் வரும். இதே மாதிரி கிடைக்கும். இப்போ வர்க்க மூலம் கிடைச்சிருச்சு. இதுதான் ஸ்கொயர் ரூட். ஸ்கொயர் ரூட் வந்தாச்சு. நியூமரேட்டருக்கும் டினோமினேட்டருக்கும் தனித்தனியாக வந்துச்சு. இது சிம்பிளிஃபை பண்ணால் போதும். எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் பார்க்கலாம். இங்கே b minus c whole square into b minus c whole square ரெண்டு இருக்குது. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது b minus c whole raise to 4 அப்படின்னு வரும். 2 + 2 ஆட் செய்யலாம், 4 வரும். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் b minus c whole square, b minus c whole raise to 4னு வரும். அப்படின்னா இதே மாதிரி வரும். இது ரெண்டு கேன்சல் ஆகி போயிடும். கேன்சல் ஆகும்போது பேலன்ஸ் தான் எழுத முடியும். 11 into a plus b whole raise to 4 into x plus y whole raise to 4 whole divided by this 9 into a minus b whole raise to 6. முதல்ல அதை சுருக்கிட்டு ஸ்கொயர் ரூட் எடுத்தாலும் போதும். முதல்ல இங்கே சுருக்க முடியும். B minus c whole raise 4 இருக்குது, இது இருக்குது. இதை மல்டிப்ளை பண்ணலாம். மல்டிப்ளை பண்ணும்போது 8 வரும். 8 இங்கே இருக்குது, இது ஒரே மாதிரி வரும். கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ண பிறகு ஸ்கொயர் ரூட் எடுத்தாலும் போதும். எப்படி எடுத்தாலும் சரி, ஸ்கொயர் ரூட் எடுத்த பிறகு சிம்பிளிஃபை பண்ணாலும் சரி, அதுக்கு முன்னாடி சிம்பிளிஃபை பண்ணாலும் பிரச்சனை இல்லை. எப்படினாலும் சரி ஒரே ஆன்சர் தான் வரும். இதே மாதிரி கிடைக்கும். இந்த தேர்ட் ஒன்னுடைய ஆன்சர்.